எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆன்மீக கருணை அந்த இழையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குஞ்சித பாதம். குஞ்சித பாதம்னா ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து சிவபெருமானோட அந்த வளைந்த கால்கள், காலை தூக்கி நடனம் ஆடுறார் இல்லையா, அந்த வளைஞ்ச காலுக்கு அந்த பாதத்துக்கு குஞ்சித பாதம்னு பேர். இன்னொன்று வந்து ஒரு வெட்டி வேரில் பண்ணின மாலை. எங்களோட முப்பத்தி அஞ்சாவது வெட்டிங் டேக்கு எங்கள் பையனும் மாட்டு பொண்ணும் சிதம்பரத்துலேருந்து ஒரு பெரிய நடராஜரும் சிவகாமியும் வாங்கின்னு வந்து கொடுத்தா. அதை வச்சு நான் டெய்லி பூ வைக்கும் போதெல்லாம் அவர்கிட்ட சொல்வேன், உனக்கு வந்து ஒரு இந்த குஞ்சித பாதம் வந்து சுவாமிக்கு ஒன்று வைக்கணும், போட்டு நான் அழகு பார்க்கணும், அந்த வெட்டிவேர் மாலை போடணும்னு ரொம்ப ஆசை. நான் மனசுக்குள்ளே அவருக்கு பூ வைக்கும் போதெல்லாம் சொல்வேன், அப்பனே உனக்கு ஒரு இந்த மாதிரி இந்த குஞ்சித பாதம் அந்த மாலை போடணும் போடணும் அப்படின்னு தினமும் சொல்வேன். அப்போ சிதம்பரம் போன போது எங்கள் சம்மந்தி மாமிகிட்ட கேட்டேன். அவள் அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்தவா தான். ஆனால் வந்து அவசரமாக போயிட்டு வந்துட்டோம், எங்கே கிடைக்கிறதுன்னு தெரியல. அப்போ அந்த வாட்டி போன போது என்னாச்சு, இவா வந்து மேற்கு வாசல் வழியாக தான் உள்ளே போவாள் கோவிலுக்கு, அவள் ஆற்றுலேருந்து. அப்படி போகும்போது இடது பக்கம் திரும்பின உடனே சுப்பிரமணியர் சன்னதி. அன்றைக்கி போயிட்டு எதேச்சியாக அந்த சுப்பிரமணியர் சன்னதி, அவர் நாங்கள் யூஸ்வலாக போகும்போது யாரும் இருக்க மாட்டோம். அன்றைக்கி கார்த்தங்கார்த்தால போன போது அங்கே அந்த ஒரு பெரியம்பின்னு ஒரு தீக்ஷிதர் உட்காந்துருந்தார். உள்ளே போனோம். அவருக்கு தெரிஞ்சது எங்களை பார்த்த உடனே வெளியூர்லேருந்து வந்திருக்கான்னு எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறது தானே. அவர் கேட்டார் எங்களை பற்றி எல்லாம் கேட்டோன்னே, இந்த மாதிரி ஓ நீங்கள் இவர் ராதாகிருஷ்ணன் சம்பந்தியா அப்படின்னு கேட்டுட்டு எங்கள் மாட்டு பொண்ணெல்லாம் பற்றி விசாரித்தார், எல்லாம் பண்ணினார். ரொம்ப நாழி பேசிகிட்டு இருந்தார். அவள் வந்து அங்கே ஒரு கோசாலை வச்சுருக்கா. அதில் எங்கள் ஆத்துக்கார் அந்த கோசாலைக்கு இப்போ ரெகுலராக பணம் அனுப்புவார். அதுக்கப்புறமா வந்து தங்கத் தேர் ஒன்று பண்ணின்னு இருக்கா சிவ இவருக்கு நடராஜருக்கு. அதெல்லாம் பற்றி எல்லா விஷயங்களும் எங்களுக்கு சொன்னார். அதுக்கப்புறமா வந்து அவர் கொஞ்சம் கான்ட்ராக்டில் இருந்தார். இவர் ஜோசியம் சொல்கிற பணம்லாம் அப்படி ஜோசியத்துக்கு யார்ட்டையும் பணம் வாங்க மாட்டார். அந்த பணத்தெல்லாம் அப்படி கோசாலை, ஆர்ஃபனேஜு அந்த மாதிரி எல்லாம் அனுப்பிடுவார். எங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு செலவழிச்சிடுவார். அந்த மாதிரி கொஞ்சம் பேருக்கிட்ட சொல்லி சொல்லி அவள் ரெகுலராக இப்போவும் அனுப்பின்னு இருக்கா அந்த கோசாலைக்கு. அப்போ என்னாச்சு, ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாளைக்கு திடீர்னு அந்த பெரியம்பி அவர் தீக்ஷிதர் ஃபோன் பண்ணி நான் சாயங்காலம் ஆற்றுக்கு வரேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்தார். வந்துட்டு அப்போ அன்றைக்கி ஏதோ சம் ஆஸ்பிஷியஸ் டே, இந்த க தீட்சிதாள்லாம் வாள்லாம் ரொம்ப ஆச்சாரம் பார்க்குறவா. அவர் வந்து கொஞ்சம் எங்கள் மாட்டு பொண்ணு பழமெல்லாம் நறுக்கி கொடுத்து ஏதோ ஜூஸோ ஏதோ போட்டு கொடுத்தா. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது அவர் என்ன பண்ணார்னாக்க, ஒரு தட்டு கொண்டாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டை வச்சு அந்த தட்டில் பழம், விபூதி, குங்குமம் அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கவரை எடுத்து அதை திறந்த உடனே திறந்து எடுத்த உடனே எனக்கு அப்படி ஒரு அவ என்ன இது பகவானோட இப்படி ஒரு அருள்னா, எங்களோட நடராஜருக்கு எவ்வளோ அளவு, அது சின்ன ஒரு அடி விக்கிரகம் தான், அந்த நடராஜருக்கு போடுற அளவுக்கு சின்ன ஒரு குஞ்சித பாதம் அதை வச்சு கொடுத்தாரு பாருங்கோ. அப்படி ஒரு சந்தோஷம். அதாவது பகவான் இல்லைங்கிறா, எல்லாம் இருக்கிறதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறவாளே இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவாள். அதனால் இந்த பகவானோட கருணையே கருணையே கருணை. எனக்கு வந்து அன்றைக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை பத்திரமா வச்சுட்டு அவருக்கு போட்டுன்னு இருக்கேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.